நான் உங்கள் german thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். ஜஃப்னா தான் நிற்கிறோம். இப்போ இந்த கார்கில்ஸ் ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி, க்ரோசரிஸ் ஐட்டம்ஸ், மரக்கறி எல்லாமே வாங்கலாம் இல்லை. ஸோ நாமளும் சில வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கணும். நம்ம விசிட் பண்ண போகிறோம் ஒரு ஃபேமிலியை. ஸோ வாங்க உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஜெர்மன் சூப்பர் மார்க்கெட்டுக்கும் இங்கே இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு பார்ப்போம். ப்ரைஸஸ் உடைய சேஞ்சஸை பார்ப்போம் வாங்க. ஸோ பாருங்கள், இது விதவிதமான வாழை பழங்க என்ன
காயில் ஃபுட் சிட்டி. காயில் தான் நீங்கள் ஃபுட் சிட்டியில் ஒரு ஃபேமஸான
ஃபேமஸான இது. இது விளாம்பழம்ல எல்லாம் கிடைக்காது அங்கே ஜெர்மனியில்.
இது விளாம்பு.
இதுவும் கிடைக்காது, இதுவும் ஒன்றும் கிடைக்காது.
ஆ
இது தான் மஞ்சளில் மட்டும் இருக்கும்.
ஆ
இது என்ன பழம்?
இது வந்து சீதாப்பழம் வந்து.
ஓகே.
இது அந்த சுகர் பேஷண்ட் அதுக்கெல்லாம் நல்ல அவ்வளோ டேஸ்ட் இல்லை, கொஞ்சம் புளிப்பு சுவிட்ச்.
ஆ
எல்லாருக்கும் கொஞ்சம் டேஸ்ட் பிடிக்காது.
ஆ அப்படியா?
புளிப்பு.
மாம்பழம் மாம்பழம் சீசனா இப்போ?
இது வந்து டொம் ஜெசி என்ற ஒரு மாம்பழம். இது வந்து இந்த கிராங் கிலோ கணக்கெலாம் கொடுப்பாங்க. இது ஹைபிரிட்.
ஆ ஓகே. என்ன பழங்கள் எடுப்போம்?
எங்களோட ஊர் பழங்கள் இப்போ சீசன் இல்லை இப்போ.
ம், மங்குஸ்தான் எல்லாம் பிறதான்.
கருத்த பழமா.
பைத்தங்க வெண்டைக்காய் பாருங்க.
வெண்டைக்காய் வேண்டிட்டு போமா?
வெண்டைக்காய் கூட லேடிஸ் ஃபிங்கர்ஸ். ம், தக்காளி அருகல் பாருங்க. வெங்காயம் 100 கிராம் 19 ரூபா.
100 கிராம் 19 ரூபா. 100 கிராம் கணக்கெலாம் இருக்கு.
ம்,
கிலோ கணக்கை வெளியே பார்த்தா மயங்கி விழுந்துட்டோம். அந்த ஒரு
அந்த ஒரு மைண்ட் செட் உருவாயிருச்சு இங்கே.
கொஞ்சம் கொஞ்சம் காலமாகவே இந்த பொருளாதார வீழ்ச்சி வந்த அப்புறம் இந்த சிக்கல் ஒன்று
ஆ சிக்கல். ம் ம் ஓகே. அது ரெண்டு மூணு ஃப்ரூட்ஸ் எடுப்போம். என்ன ஃப்ரூட்ஸ் எடுப்போம்? என்ன ஃப்ரூட்ஸ் எடுப்போம்? நீங்கள் தான் சொல்லணும். விசிட்டிங்க்கு என்ன ஃப்ரூட்ஸை கொண்டு போவோம்?
ஆப்பிள் ஐட்டம் இருக்கு.
ஆ ஓகே. எங்கே பேக்கில் எடுக்கிறது?
பேக் அந்த அதில் இருக்கு. டிஷ்யூ பேக்
இங்கே இல்லை. ஆ
சில ஆப்பிள்ஸ் அந்த பார்த்து சில ரேட்டுகளை பார்த்துட்டு.
எங்கே பார்த்து சொல்லுங்க பார்ப்போம்.
இது 100 கிராம் 193 ரூபா.
ம், இதா?
இது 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 இந்தாங்க.
ஆ ஓகேயா?
இது ஓடுங்க கிலோ ஒன்று.
ம், எவ்வளோ கொண்டு போகணும்?
இது ஓகே, இது ஓகே காணும்.
ஓகே, 3 பழம்
அதில் நீங்கள் ஆக்களை பார்த்துட்டு நீங்கள் கொண்டு போகிறீங்க.
சீச்சும் கொண்டு போகணும்.
ம்
ஆனால் பழங்கள் எடுப்போம் கொண்டு, ஏன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆ இது மட்டும் கொண்டு போனா அண்ணா அடிப்பேன்.
அப்போ யா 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 இல்லை, ஒரு பேக்கில் போடணும் இல்லை, ஒன்றுங்க ஒரு தனித்தனியாக பேக் தருவீங்க.
எல்லாம் ஒரு பேக்குள்ளே போடலாமா? ஆரஞ்சு
நீங்கள் இதை பார்த்துட்டு இதை நிறுத்திட்டு அதுக்கு ரேட் சொல்லுவீங்க.
தருவீணுமா? ஆ அப்படி.
ஈச் ஒன் அப்படி இல்லை, எவ்வளோ கிராம் வருதோ அதுக்கேற்ற மாதிரி அது.
ஆ ஓகே, அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க.
ஆரஞ்சு.
ஆ சரி, எடுங்க எடுங்க. இது
இது அழிட்டு போல். என்னது?
இது 1 கிராம் 177.
177. சரியா? இது ஆரஞ்சு 10 ரூபா, இது 10 ரூபா இருக்கு. எங்கே
அங்கே எவ்வளவு ஆரஞ்சு?
அங்கே வந்து கிலோ ப்ரைஸ் தான் போட்டுப்பாங்க. 299 யூரோஸ்னா இங்கே கன்வெர்ட் பண்ணோம்னா 600 ரூபா.
ஆ
ஆ ஓகே, கொஞ்சம் யூரோ கணக்குக்கு கொஞ்சம் கூடாது.
சரி சரி சரி.
நம்ம இருப்போமா? இது வேணாம். Okay, orange okay.
Orange okay.
இன்னொரு நல்ல பழம் வந்து
நல்ல படம் வேறு என்ன?
விசிட்டிங்க்கு என்னெல்லாம் கொடுப்பாங்க?
கிரேப்ஸ் எடுக்க போறீங்களா?
கிரேப்ஸ் எங்கே? இதா?
இங்கே
ஆ ஓகே, இருக்கலாம். இரு, இப்படி இருக்கு கிரேப்ஸ். இப்படி ஜெர்மனியில் இருக்காரு. இது வந்து நீ
இது வந்து இது இம்போர்ட்டட் தான். இங்கே எப்படி ஒன்றும் விளையிற இல்லை, ஃபுல்லாகவே இம்போர்ட்டட்.
ஆ ஓகே,
எங்கட கிரேப்ஸ் இப்போ சீசன் இல்லை.
சீசனில்
பெரும்பாலான அந்த நல்ல பழங்கள் கிரேப்ஸ் மேங்கோ எல்லாம் இப்போ சீசன் இல்லை.
எங்களுக்கு இந்த மாதிரி சைஸில் தான் வரும் ஜெர்மனியில்.
ஆ
இது இப்போ பார்க்கவே புதுசாக இருக்குது.
இதே 2000 வரும் கிலோ எடுக்கிறீங்க. 2290 290 வரும்.
ஒரு கிலோனா 2229. எல்லாம் ஜாஸ்தி தான் இது.
இது வந்து இது 2096.
96 ஒரு கிலோ.
இது 1 கிலோ.
முந்தி எவ்வளோ போட்டுவாங்க?
முந்தி இது இந்த பொருளாதார பிரச்சனை வார்த்தை முதல் சொல்கிறீங்க.
ஆமாம்,
இது கிலோவே ஒரு 600 700 அப்படி வரும்.
அப்படி அந்த அளவுக்கு ஏறி இருக்கு. சரி, எந்த முந்திரி ஏற்போம்? இதா இதா இது நல்லது.
இது ஓகே இருக்குது, டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
ஆ டிஸ்கவுண்ட் டேஸ்டாகவும் இருக்கு, அதான் முக்கியம்.
ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் எடுத்து சாப்பிடுவேன் கேமரா பார்த்துட்டு.
ம் ம் நல்லா இருக்கு.
ஓகே
ஓகே, அப்போ இது ஆப்பிள்.
ஓகே என்ன ஓகே தானே.
வேறு வேறு இன்னொன்று ஏதாச்சும்?
பலாப்பழம் பப்பா பழம் பலாப்பழம்
பலாப்பழம் எப்படி? இது என்னது? இதெல்லாம் கொண்டு போகிறதா?
இது சவு சவ்.
சவு சவ்வா? அது அவங்களுக்கே தெரியாமல்.
எனக்கு இது ஏன்னா சவு சவ் நானே இருப்பாங்க சும்மா.
வாழைப்பழம் வாழைப்பழம் எடுத்துன்னு போகலாம்.
வாழைப்பழமா?
ம் அவனுக்கு ஒரு பேக் ஒன்று இருப்போமா?
ம் வாழைப்பழத்துக்கு இந்த பேக்கருங்க அது காணாது.
ஆ இந்த பேக்கா? ம்
இது கிரீன் இல்லை, இது வாழைக்காயா?
இது காய். இது
இது வந்து செவ்வாழை.
ஆ
மற்ற இது என்ன பழம்? இது கதலி வாழைப்பழம்.
இது கடலி. எதை எடுப்போம்? செவ்வாழை ஓகேயா?
ஆ செவ்வாழை ஓகே. செவ்வாழை ரேட் என்ன?
வேறு
ப்ரைஸ் போடுங்க. இந்த செவ்வாழை 39 ரூபா 100 கிராம்ண்டா கிலோ 390 ரூபா எடுக்கு.
ஆ 390 எடுப்போம்.
ம்
ம் இது நல்லதா?
டேமேஜ் கொஞ்சம் இதே கொஞ்சம்
அட ஓகே.
காணுமா இல்லை எடுத்து போடவே?
இன்னும் கொஞ்சம் போடுங்க. இல்லைன்னா இதை எடுத்துட்டு அதை மட்டும் போடுவோம் அந்த மாதிரி.
ஆ அப்படி அப்படி.
ம்
இப்போ கொஞ்சம் பொறுப்பு வந்துட்டு, குடும்ப பொறுப்பு.
கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது, கற்றுக்க வேண்டியதாக இருக்குது.
வர வர வருஷம் வெட்டிங் பண்ணலாம் அதை.
நான் ரெடி, பொண்ணு ரெடியா? ஓகே, இருக்கானு மணி. நம்ம கொஞ்சம் பிஸ்கட் ஐட்டங்களை பார்ப்போம். அங்கே கவுண்டரில் அடிப்பாங்களா இருக்கு?
ஓ இல்லை இல்லை, இதுங்க இங்கே நிறுத்திட்டு தான் நாங்கள் விலை போடுவோம்.
ஆ, நிறுத்திதான் போகணும்.
ஆ நிறுத்திட்டு அவங்க பில் அடிச்சு விடுவாங்க.
அப்போ ஓகே.
அந்த கோட் நம்பர் நான் ஐயா ஓவர்டேக் பண்ணி கொண்டு
ஆ அப்படி இல்லை இல்லை ஐயா அங்கால போயிட்டு பார்த்து வந்து வந்துருச்சு. ஓகே, பரவாயில்ல. இங்கே ஜெர்மனியில் நிற்க மாட்டாங்க. அங்கே நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே அமட்டுவோம், டிக்கெட் வெளியில் வரும்.
ஆ ம் ஆ அப்படிதான் சொல்லுங்க.
இங்கே ஒருத்தர் நின்று ம்
german thambi வாராருன்றதா அப்படி நடக்குது.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ முதல்ல ஒரு கூட ஒன்று எடுப்போங்க. நிறைய சாமான் ஆயிருச்சு.
இது எங்கட கூட
இது இப்படி எடுத்துன்னு போவோம். ஸோ பிஸ்கட் சொல்லுங்க ப்ரோ, எந்த நல்ல பிஸ்கட் இங்கே? இது இது இல்லையா? ஆ, இங்கே செட்டா
வெளிநாட்டுக்கார கூட வந்தா எனக்கு கிஃப்ட் ஐட்டம்
அந்த மாதிரியா கொடுப்பாங்களா? இது அப்போ கொடுக்கலாம், கொடுப்போமா?
அதுதான் கொடுக்குறாங்க. ஆனால் இது கொடுக்கறதுக்காடி பேச்சும் பண்றேன் யாழ்ப்பாணத்துக்காரர்கிட்ட கிஃப்ட் ஐட்டம் கொண்டு வந்துருக்காங்களே இவங்க.
ஆனால் கொடுக்கலாம் தான் இது.
அது கொடுக்க
அட இதா இதா இதை எடுப்போம்.
இதாக இருப்போம், கலர்ஃபுல்லாக இருக்கு.
ஓகே, எடுப்போம்.
ஓகே
இந்த வீடியோ அவங்க விசிட் பண்ண அப்புறம் தான் நாம அப்லோட் பண்ண. ஓகே ஓகே, பிஸ்கட் காணும் மாதிரி ஏதாச்சும் வேறு பிஸ்கட் ஸ்வீட்ஸுகள்?
அதான் அதான். ஓகே ஓகே. என்னால் ஸ்வீட்ஸ் ஐட்டம் வெறும் அங்கால இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம், பார்ப்போம்.
சிப்ஸ் ஐட்டம்
இது
சிப்ஸ் ஐட்டம் வந்து
என்ன சிப்ஸ் சாப்பிடுவாங்க? எல்லாம் புதுசு, எனக்கு ஒரு பிராண்டும் தெரியா. சின்ன வயசுல நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
இதெல்லாம் இப்போ தான் சிப்ஸ் ஐட்டம். இப்போ இங்கே இவங்க ரன் ஸ்வீட்டில் இந்த இது இல்லை, இது
இந்த ஓகே, ஒரு இப்போ சாப்பிடுவாங்கல்ல?
உரைப்பாக இருக்கு. கொஞ்சம் சாப்பிடலாம்.
அப்போ ஓகே.
மற்ற ட்ரிங்க் ஐட்டம் தேவையில்லை. அடு ஸ்வீட் ஸ்வீட்ஸ் அங்கே இருக்கு வாங்க போ.
ட்ரிங்க் தேவையில்லை, ஸ்வீட்ஸ் ஏதாச்சும் சாஃப்டாக. ம்,
உங்கள் ஏரியா வந்து
ஆ வந்துருச்சா? ஆ சாரி. என்ன மாதிரி இருப்போம் மாதிரி பெஸ்ட்டு?
நீங்கள் சொல்லணும், எல்லாம் புது பிராண்ட்.
ரெவலோ ரெவலோ நல்லா டேஸ்ட்டாக.
எவ்வளோ நல்லா இருக்குமா?
ம்.
டார்க் சாக்லேட் ஆறு.
இல்லை இல்லை, ரெவலோலாம் கசல் நட்ஸ்.
அப்போ ஓகே, டார்க் சாக்லேட் பிடிக்காது, அதான் ஓகே.
ம். என்ன
ஏதாச்சும் வேறு இன்னொரு இருக்குமா?
உங்களோட விருப்பம் ஏதாவது எடுக்கிறேன்னா.
ஏதாச்சும் இருப்பான். இப்போ சின்ன சின்ன பிள்ளை நிறைய வராங்க.
போதுமா?
ஏதாச்சும்
இனஃபுக்கு இனஃப்ன்றதுக்கு டச்சில் என்ன?
ரைஸ்ட் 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 போடுமாவா எனக்கு தெரியல.
ரைஸ் போதுமா? போதுமாண்டா ஏதாவது கொஷன் ஆகுறேன் இனஃபா.
ரைஸ்ட் ரைஸ் தாஸ்
ரைட், டஃப் அட் பண்ணா கொஷனாக மாறும்.
தஸ் கேள்விக்குறியா மாறுமா?
எல்லாமே கொஷனாக மாறும்.
எல்லாமே மாறாது, ஆனால் இதில் மாறும். இப்போ அது கொஞ்சம் கஷ்டமான லாங்குவேஜ் தான், இன்னும் கஷ்டப்படுறாங்க நிறைய பேர்.
அந்த கிராமட்டிக்கா. ஆ ரைட்.
இப்போ இன்னொரு சாக்லேட் சொல்லுங்க, இருந்து போகலாம்.
அப்படியா?
ம், ஒரு சாக்லேட் மட்டும் கொண்டு போமே, இன்னொன்று கொஞ்சம் வித்தியாசமா.
இது 300 ரூபா. கேஷு கேஷு இந்த கேஷு.
கேஷ்யூ, இது என்ன சாக்லேட் கேஷ்யூவா?
சாக்லேட்லேயே கேஷு இருக்கு. கேஷு ஆட் பண்ணுங்க.
ஓ நல்லா இருக்குமா?
டேஸ்ட்.
ஓகே வாங்க. ஓகே காய்ஸ், ஓகே காய்ஸ், வாங்கினு வந்தாச்சு. பார்த்துருப்போம், ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் எல்லாம் வேறு மாதிரி. அங்கே இருக்கிற ஒரு ஐட்டம் கூட எனக்கு தெரில, எல்லாம் வேறு வேறு பிராண்டுகள். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஸோ ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு ரிவ்யூவை அப்புறமா எப்பயாச்சும் சொல்கிறேன். <laughs> ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில். மறக்காம german thambi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜஃப்னால் தான் இருக்க போகிறோம், நிறைய வீடியோஸ் வர போகிறோம். So bye bye, take care, subscribe பண்ணுங்கள்.